S J Mandrigam. இந்த மாந்திரீகத்தில் இப்போ போட்டிருக்கிற சக்கரத்தை பாருங்கள். ஒன்பது பேர் கேட்டிருக்காங்க, இல்லை பதினோரு பேர் ஒன்பது பேர் கேட்டிருக்காங்க. சக்கரத்துங்களை பற்றி நல்லா போடுறீங்க. பஞ்சபூதங்களை பஞ்சபூதங்களை உள்ளடக்கின மாதிரி ஒரு சக்கரம். அந்த ஒரு சக்கரமே அஞ்சு வகையான நன்மையும் அஞ்சு வகையான தீமையும் செய்யக்கூடியது ஒரு சக்கரமாக போடுன்னு சொல்லியிருக்காங்க, கேட்டிருக்காங்க. அதை நான் போட்டிருக்கேன் பாருங்கள். நல்ல ஒரு விஷயத்தை நீங்கள் கேட்குறீங்கன்னாக்கா அது எவ்வளோ வேலையாக இருந்தாலும் அதுக்கு செஞ்சு கொடுக்கணும்னு எனக்கும் ஒரு ஆசை இருக்கும். சரிங்க, நீங்கள் கேட்டுட்டீங்க, நான் போட்டிருக்கேன் பாருங்கள். இதை வந்து கேட்டிங்கன்னாக்கா நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய முக்கியமான சக்கரம். நிறைய பேர் பார்க்குறீங்களோ இல்லையோ எனக்கு தெரியாது. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா இதுக்குள்ளே இருக்கிற மர்ம ரகசியமே வேறு. இதுவே வந்து கேட்டிங்கன்னாக்கா மாந்திரீக மர்ம ரகசியம் தான் சொல்லலாம், மர்ம ரகசிய சக்கரம் சொல்லலாம் இது தாராளமாக. எதுக்காக அந்த வார்த்தை சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னாக்கா இந்த சக்கரத்தை பாருங்கள். பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து ஒரு வட்டத்துக்குள்ளே அஞ்சு சக்கரம் அடங்குது. மனுஷனுக்குள்ளேயும் இருக்குது நிறைய பிரச்சனைகள்லாம். அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் இந்த சக்கரத்தை போடுறதுக்கு முன்னாடியும் சரி, போட்டதுக்கு அப்புறமும் சரி, எதுக்கு எதுக்கு போடலாம் அந்த சக்கரத்தைன்னு கேட்டிங்களானாக்கா எல்லாத்துக்குமே போடலாம் தாராளமாக. இதுக்கு தான் போடணுன்ற அவசியமெல்லாம் கிடையாது. நல்லதுக்காகவும் போடலாம், குடும்பத்தில் உள்ள எல்லா பிரச்சனைகளுக்குமே போடலாம். ஒரு குடும்பம்னு இருந்தாக்கா நன்மையும் இருக்கும், தீமையும் இருக்கும், கஷ்டமும் இருக்கும், நஷ்டமும் இருக்கும். ஒரு குடும்பத்தில் வந்து அதிகமாக அதிகப்படியான துன்பமும் இருக்கும், ஒரு குடும்பத்தில் பார்த்திங்கன்னா அதிகப்படியான அதிகப்படியான இன்பமும் இருக்கும். எல்லாமே நிறைஞ்சு தான் இருக்கும். இந்த பஞ்சபூதங்கள் அடங்கிய இந்த மண் தத்துவ இந்த உலகத்தில் இருக்கிற நமக்கு, பூமியில் இருக்கிற நமக்கு எல்லாமே மாறி மாறி வர்றது தான் சகஜமாக இருக்கும். புரியுதுங்களா? எதுவுமே நிரந்தரம் இல்லை. அதனால் வந்து இந்த சக்கரத்துக்குள்ளே இருக்கிற ரகசியத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன், கேட்டுக்குங்க. நான்முக சக்கரத்தை போட்டு அதுக்கு நடுவில் வந்து நான் போட்டிருக்கேன். இது பிருத்திவி, புரியுதுங்களா? பிருத்திவின்னு கேட்டினாக்கா பிரம்மாவும் சரஸ்வதியின் சக்கரமான நான்முக சக்கரம். இந்த பிரம்மா சரஸ்வதி சக்கரத்தை வந்து எதுக்காக போடுறான்னு கேட்டிங்கனாக்கா, இது வந்து பிரம்மனுக்கு உல எங்கெல்லாம் கோயில், யார் எல்லாருக்கும் கோயில் இருக்கும். ஆனால் பிரம்மனுக்குன்னு எங்கேயுமே கோயில் இருக்காது. அவர் தனிப்பட்ட முறையில் தான் இருப்பாங்க. சிவனுடைய உருவத்துக்கு கோயில் இருக்காது. சிவனை வந்து வெயில் படுற மாதிரி தான் வைப்பாங்க. அது ஒரு ரகசியம் இருக்குது. இதெல்லாம் ரகசியத்துங்களை தேடிக்கிட்டு போனோம்னாக்கா பல அதிசயத்தை காதில் கேட்குற மாதிரி இருக்கும். புரியுதுங்களா? அதெல்லாம் அப்புறமா மூலமாக சொல்லிக்கிட்டு வரேன். அதே மாதிரி கேட்டிங்கன்னாக்கா வாழ்வு சக்கரம் சொல்லக்கூடிய வாழ்வு, இது வாழ்வு சக்கரம். மகேஸ்வரன் மகேஸ்வரி, புரியுதுங்களா? மகேஸ்வரன் மகேஸ்வரியினுடைய சக்கரமாகிய இது வாழ்வு சக்கரம் இது. அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா தேய்வு சக்கரம். தேய்வு சக்கரம்னு சொல்கிறது பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து ருத்ர பகவானும் பார்வதியும் சேர்ந்து இருக்கிற இந்த சக்கரம். இதை வந்து ஒன்றா கூட்டி போட்டோம்னா ஆறு கோணமாகும். அதாவது கேட்டிங்கன்னாக்கா முக்கோணமும் முக்கோணமும் திருப்பணமானாக்கா அது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னாக்கா ஆறு கோணமாகும். அதுதான் நம்ம மகேஸ்வரன் மகேஸ்வரிக்காக கொடுக்குற அந்த சக்கரம், வாயு சக்கரம். இது வந்து கேட்டிங்கன்னா தேய்வு சக்கரம், முக்கோண சக்கரம். இது அப்புன்னு சொல்லக்கூடிய சக்கரம், புரியுதுங்களா? இது அப்பு சக்கரம். இது வந்து விஷ்ணு லட்சுமியினுடைய சக்கரம் இந்த சக்கரம். இது பாருங்க, ஆகாய வட்ட சக்கரம் இது. இதனுடைய இது கேட்டிங்கன்னாக்கா இது சதாசிவ மனோன்மணி. ஒவ்வொன்றும் நல்லா கேட்டுங்க. சதாசிவ மனோன்மணியினுடைய சக்கரமாகிய இந்த சக்கரம். இதிலே வந்து பஞ்சபூதங்கள் அடங்கிய வாழ்வு, தேவு, அப்பு, அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா பிருத்திவி, ஆகாயம் சொல்லக்கூடியது வந்து லிங்கத்திலையும் இருக்குது. லிங்கத்திலையும் பார்த்தீங்கன்னாக்கா வாழ்வு லிங்கம் எந்த இடத்துல இருக்குது, அந்த இடத்துல எந்த ஜோதி இருக்குதுன்றதெல்லாம் வந்து தெளிவாக இன்னொரு சக்கரத்தில் போடுறேன். அதை பற்றி யாரும் கேட்க போகிறீங்க இந்த காலத்தில் போயிட்டு? ஏன்னு கேட்டிங்களானாக்கா கவ கவன்னு எதனா ஒரு வேலையை செய்து போட்டு கவ எதனா ஒரு மாட்டிக்கணும் அலைஞ்சு உக்காந்துப்பீங்க. நான் ச சொல்லித்தரேன். ஏன்னு கேட்டிங்களானாக்கா இந்த சக்கரத்தை போகிறதுக்கு யோசனை பண்ணி உக்காந்தேன். அவ்வளோ தெளிவாக வந்து அதான் கேட்டேன். நல்லதெல்லாம் யாரும் கேட்கல, கெட்டது ஒன்றா கேட்குறாங்க நிறைய பேர். அதனால் வந்து இந்த சக்கரமே போகிறதுக்கு ஒரு ஒம்போதுலேருந்து பதினோரு பேர் தான் கேட்டாங்க. பஞ்சபூதங்கள் அடக்கமான ஒரு நல்ல ஒரு சக்கரத்தை போட்டு காட்டுங்க சார், அதை பார்த்து நான் செய்கிறேன். இது எதுக்காக செய்கிறது? எல்லா விதமான நன்மைக்கும் செய்யலாம், தீமைக்கும் செய்யலாம். தீமை என்பதும் நன்மை என்பது எல்லோருக்கும் வந்து கலந்து கலந்து மாறி மாறி வர்றது தான் வாழ்க்கையிலன்னு சொல்லுவாங்க. அதை நம்ம செஞ்சுருக்கிறோம் பாருங்கள். அஸ் இந்த இது செ செஞ்சு மு செய்ய செய்யறதுக்கு முன்னாடி சரி, செஞ்சதுக்கு அப்புறமும் சரி, நம்ம ஒரு மந்திரத்தை சொல்லிடணும். அந்த மந்திரத்தை வந்து கேட்டிங்கன்னாக்கா இந்த மந்திரம் இதுக்கு வந்து மிகப்பெரிய உயிரூட்டக்கூடிய மந்திரம். இந்த சக்கரத்துக்குன்ற ஒரு மந்திரமும் இருக்குது, அஷ்டகருமன்னு சொல்லக்கூடிய எல்லாத்துக்குமே வந்து அந்த ஒரு மந்திரம் நல்லா வேலை செய்யறதுக்கு ஆரம்பிக்கும். இதனுடைய மந்திரத்தை கேட்டிங்களானாக்கா இதை எழுதுறதுக்கு முன்னாடி இந்த சக்கரத்தை வந்து நீங்கள் செம்பு தகட்டில் எழுதலாம், பித்தளை தகட்டில் எழுதலாம், வெள்ளி தகட்டில் எழுதலாம், தங்கத்தகட்டில் எழுதலாம். தங்கத்தகட்டில் போட்டு எழுதி கொடுத்தீங்கன்னாக்கா ஒரு குடும்பத்தில் வந்து ஐஸ்வர்யமோ லட்சுமி கடாட்சமோ நிம்மதியாக சந்தோஷமோ நிறைய கிடைக்கும். சரி, அப்போ வந்து செம்பில் எழுதுனா கிடைக்காதா? நோய், வியாதி, கஷ்டம், துன்பம், வேதனை, மன கஷ்டம், வருமான குறைவு, இதுங்களுக்கெல்லாம் வந்து செம்பில் போடலாம். வெள்ளியில் போட்டு கொடுக்குறீங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா வெள்ளியில் போட்டிங்கன்னா திருமணம் ஆகாத இருக்கிறது, குடும்பத்துக்குள்ளே வந்து தொடர் பிரச்சனையாக இருக்கிறது, வருமானம் இருந்தும் நிம்மதி இல்லாமல் இருக்கிறது, மரண பயம் இருக்கிறது, இதுக்கு எல்லாமே வந்து வெள்ளி வந்து கரெக்டாக வேலை செய்யறதுக்கு ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் முறி தகடுன்னு இருக்குது, இரும்பு தகடுன்னு இருக்குது, அதுக்கு தாமரை தகடுன்னு பல தகடுங்க இருக்குது. அந்த தகடுங்களெல்லாம் எதுனா வாங்கி போட்டு கொடுங்க, தாராளமாக அவங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு ஆரம்பிக்கும். சரிங்களா? இதுக்கு வந்து மூல மந்திரம் வந்து நம்ம சொல்கிறத வந்து எழுத முடியாது. அதை வேணும்னா நான் சொல்லிடுறேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்குங்க, அது கேட்டு தெரிஞ்சுக்குங்க, சரிங்களா? ஓம் நமச்சிவாயாய, ஓம் நாராயணாய, அஷ்ட கர்ம பிராப்தாய, மந்திர யந்திர ஓசித அஸ்திர சஸ்திரான் சம்மார சம்மார மிருத்யுஞ்சய அகம் புறம் பிரம்மாஸ்தமியகம். இதுதான் இதுக்குள்ளே இருக்கிற மந்திரம், புரியுதுங்களா? இந்த மந்திரத்தை வந்து கிழக்கு முகமாக சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி பிரம்ம முகத்தில் எந்திரிச்சு உக்காரலாம். உக்காந்து என்ன பண்ண கேட்டிங்கன்னா, தர்பையை கீழே போட்டுருங்க. தர்ப புல்லை கீழே போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து நீங்கள் கட்டிக்கிட்டு இருக்கிற ஒரு வெள்ளை துணியோ இல்லைன்னு கேட்டால் வெள்ளை துண்டோ அது மேலே போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய க குலதெய்வத்தை மனசில் நினச்சிக்கிட்டு நீங்கள் சூரிய கிழக்கு திசையாக உக்காந்து கரெக்டாக வந்து இருபத்தி ஏழுலேருந்து நாற்பத்தி எட்டு முறை வரைக்கும் இந்த மந்திரத்தை நீங்கள் சித்தி பண்ணிக்கிங்க, புரியுதுங்களா? இந்த பிருத்திவி, அப்பு, தேவு, வாழ்வு, ஆகாயம் இந்த ஐந்து ஐந்து சக்கரமும் எல்லா விதமான நன்மையும் செய்கிறதுக்கு உங்களை காத்துக்கிட்டு தான் இருக்கும். நீங்கள் தாராளமாக செஞ்சு அதுக்கு உண்டான பலனை நீங்கள் அனுபவிக்கலாம். ஏன்னு கேட்டிங்கனாக்கா, வேலைகளை செய்யும் போதே வந்து நன்மை நடக்குமா தீமை நடக்குமான்ற பயத்திலலாம் செய்து கொடுக்கக்கூடாது. நடக்கும். என்னுள் சிவனாக இருக்கக்கூடியவன் உன்னுள் ஜீவனாக இருக்கிறான். இவ்வளோதான் வித்தியாசமே, புரியுதுங்களா? உங்களுள் சிவனாக இருக்கக்கூடிய ஒரு கடவுள் வந்து என்னுள்ள ஜீவனாக இருக்கிறார், அவ்வளோதான் வித்தியாசமே. தைரியமாக செய்யணும், எந்த விதமான வேலையாக இருந்தாலும் தைரியமாக செய்யணும். ஆனால் ஒன்று, தைரியமாக செய்கிறதுக்கு முன்னாடி எல்லா பொருளையும் சேகரித்து வச்சுக்கிட்டு இருக்கணும். அஷ்டகர்மம் எட்டு, அஷ்டகர்மம் எட்டுன்னு கேட்டிங்களானாக்கா வெறும் எட்டு தானா? அப்படி கிடையாது. வசியம் எட்டு, மோகனம் எட்டு, வித்வேசனம் எட்டு, ஆக்ரோஷனம் எட்டு, பேதனம் எட்டு, வித் அப்புறம் எல்லாமே எட்டு எட்டை தான் போகும், புரியுதுங்களா? இந்த வசியம், மோகனம், ஸ்தம்பனம், பேதனம், வித்வேசனம், ஆக்ரோஷனம், அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா மோ இதெல்லாமே வந்து எட்டே வருதுன்னு கேட்டிங்கனாக்கா ஆயர் கலைகள்னு சொல்லக்கூடிய அறுபத்தி நான்குன்னு சொல்லுவாங்க. இந்த இதுங்களை நீங்கள் நீ கூட்டி பாருங்கள், எல்லாமே எட்டை தான் வரும், எல்லாமே எட்டை தான் வரும். உங்கள் கையாலேயே நீங்கள் அளந்து பா உங்கள் கையில் ஒரு ஜான் எடுத்து நீங்கள் அளந்து பாருங்கள். நீங்கள் அஞ்சு அடி ஒசரமனா இருங்க, ஆறு அடி ஒசரமனா இருங்க, உங்கள் கைக்குள்ளே தான் உங்களுடைய உடல் எல்லாமே அடங்கியிருக்குன்ற மாதிரி அளந்து பார்த்தீங்கன்னா அதுவும் எட்டாக தான் இருக்கும், புரியுதுங்களா? ஆசை எட்டு, காமம் எட்டு, குரோதம் எட்டு, அதை விரோதம் எட்டு, மரணம் எட்டு, ஜனனம் எட்டு, எல்லாமே எட்டாக தான் போய்கிட்டு இருக்கோம். இதை வந்து யோசிக்கிறதுக்கு ஆழ்ந்த சிந்தனை நிறைய வேணும் இதுக்கெல்லாம், புரியுதுங்களா? பார்த்த உடனே ஒரு சக்கரத்தை போட்டு அதுக்கு இந்த மந்திரத்தை சொல்லிட்டு அது நடக்கணும் கிடையாது. எதாவது கேட்டிங்கனாக்கா எட்டாம் மரத்தில் கிட்டா கனியாக நிற்கிறது எத்தனையோ விஷயமெல்லாம் எங்கெங்கே அடங்கி இருக்குது, புரியுதுங்க? அது என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா எ எல்லாமே கேட்டிங்கனாக்கா உங்களை நீங்கள் உங்ககிட்ட மட்டும் இல்லை, என்கிட்டையும் கேட்குறது வந்து பணத்தை கொடுத்தாங்களா, ஒரு வேலையை செய்தாங்களா, அந்த வேலையை செய்தோன்னா எப்போ சார் முடியும், எப்போ சாமி முடியும், எப்போ ஐயா முடியும், இதுதானே கேட்குறாங்க.
இது எட்டு வகையான கலையாக இருக்குதுன்றது அவங்களுக்கு தெரியாது. ஆனால் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இருக்கணும் கண்டிப்பாக. இதை விட்டால் அதில் செய்யணும், அதை விட்டால் இதை செய்யணும். நல்லா கேட்டுக்கிட்டீங்கன்னாக்கா ஒரு கிரகத்துக்கு ஒரு கிரகம் நட்பு, ஒரு கிரகத்துக்கு ஒரு கிரகம் பகை, ஒரு கிரகத்துக்கு இன்னொரு கிரகம் வந்து நீசம், ஒரு கிரகத்துக்கு இன்னொரு கிரகம் வந்து சக சமமாக இருக்குது. இவ்வளவும் வந்து உள்ளுக்குள்ளே அடக்கிக்கிட்டு வர்றவங்களுக்கு வந்து தன்மையான பதிலை சொல்லி அவங்களுக்கு உண்டான குறைகளை போக்குறதுக்கு ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்குங்க. யாருக்கிட்ட அழுகுறாங்களோ இல்லையோ, கண்டிப்பாக மந்திரவாதிங்கிட்ட அழுவாத ஆள் இருக்க மாட்டாங்கன்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கனாக்கா மனக்குமுறல் அவங்கள வந்து கேட்கறதுக்கு அந்த உ நீங்கள் எப்படி இருக்கிறீங்கன்னு கேட்க நல்லா கேட்டுங்க. இந்த உலகத்தில் சாப்பிட்டியான்னு கேட்குறாங்க. அது சாப்பாடு செஞ்சு சாப்பிட்றதுக்கு அரிசி பருப்பு அதுக்கப்புறம் தேவையான பொருளெல்லாம் வாங்கின்னு வந்து சமைச்சு சாப்பிட்டா தான் தெரியும் அதுக்கு எவ்வளோ வேலை இருக்குதுன்னு. அதே மாதிரி நல்லா இருக்கிறேன்னு கேட்டுடுறாங்க. அதே அந்த நல்லா இருக்கிறேன்ற ஒரு வார்த்தையை வந்து நல்லா இருக்கிறேன்னு விளையாட்டு வாக்கில் தான் சொல்கிறாங்களே தவிர யாருமே வந்து உண்மையாக நல்லா இருக்கிறாங்கன்னு சொல்ல முடியாது. கோடியில் ஒருத்தனுக்கு தான் குறையில்லாமல் இருக்கணும். அது ஒருத்தன் கூட இருக்கிறானோ இல்லையான்னு நமக்கு தெரியல. ஏன்னு கேட்டிங்கனாக்கா அவ்வளோ பிரச்சனைகள் எல்லாமே இருக்காங்க. அதனால் மாந்திரீகத்துக்கு வந்து இந்த சக்கரன்றது வந்து பார்த்திங்கன்னா எல்லா வகையான ஐஸ்வர்யமும் நோய் வியாதி கடன் பிரச்சனை, அதான் சொல்லுங்களேன், எல்லா ஐ ஐந்து வகையான பிரச்சனைகளுக்கும் இது ஒரு சொல்யூஷனாகவே இருக்கும், ஒரு மருந்தாகவே இருக்கும் இது. ஏன்னு கேட்டிங்கனாக்கா அது கூட ஆற்றக்கூடிய மருந்தாகவும் இருக்கும். நல்லா கேட்டுங்க. ஒரு மாந்திரீகத்தில் கை வைக்கிறதுக்கு முன்னாடி அந்த மாந்திரீகத்தினுடைய சூட்சும ரகசியங்களும் தெரியணும். ஒரு ஜாதகம்னு பார்த்துட்டிங்கனாக்கா ஜாதகத்தை எடுத்தோன்னே ராசியை பார்த்துடுறாங்க. லக்கணம் ராசி, லக்கணம் என்பது வந்து உ- உயிர்னு கேட்டிங்கனாக்கா ராசின்றது உடலாக எடுத்துக்கிறாங்க. ஆனால் சந்திரனை வச்சு தான் மொத்தமே வந்து தசா புத்தி அந்தரம் சூட்சுமம் இது எல்லாமே நடந்துக்கிட்டே போகும். புரியுதுங்களா? அந்த மாதிரி இருக்கும்போது அவர் தொடர்ந்து தான் வருவாங்க எல்லாமே. இது ரொம்ப பயங்கரமான ஒரு சூட்சும ரகசியம். இது எல்லாமே செய்கிறதுக்கு ஒருத்தருக்கு செய்கிறதுக்கு முன்னாடி நல்லது நடக்குதா கெட்டது நடக்குதான்னு இல்லை, செய்து பாஸ் பண்ணணுன்றது ஒரே ஒரு கோரிக்கை தான் மாந்திரிகாரன். அவங்க போனால் நல்லா எண்ணணும், அவங்க செய்து ஒன்று கொடுத்தோன்னே நல்லா எண்ணணும். அப்படி இல்லை, எட்டு வகையாக பிரிக்கப்பட்டு அந்த எட்டில் வந்து முதல்ல முடியலனாக்கா ரெண்டாவது ஒன்று இருக்குது, ரெண்டாவது ஒன்று இல்லைனாக்கா மூணாவதுல ஒன்று இருக்குது, மூணாவதுல அதுக்காக தான் போன ஒரு ரெண்டு வீடியோக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன் நான், மாந்திரிகர்களை மாற்றி மாற்றி சொல்லாதீங்க, ஓ செய்யாதீங்க. ஒரு ஒரு முறையும் ஒவ்வொரு முறையும் நீங்கள் செய்யும்போது அந்தந்த மாந்திரிகிட்ட செய்யும்போது அந்தந்த மந்திரங்கள் வந்து நம்மளுக்கு தலை கவசம் மாதிரி சுற்றிக்கிட்டே இருக்கும். ஒரே டைமில் எல்லாம் சேர்ந்து கைவிட்டாங்கன்னா செதற தேங்காய் மாதிரி உடஞ்சி போயிடுவாங்க. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருந்து பார்த்து செய்யுங்க. நீங்களும் செய் செய்கிறது எல்லாமே ஏன்னு கேட்டிங்கனாக்கா ஒரு ஆயிரத்தி ஐநூறு இருக்கும், ஆயிரத்தி ஐநூறு பேர் இருப்பாங்க இது வரைக்கும் மாந்திரிகக்காரங்க வந்து இந்த சக்கரத்தை போட்டால் இது நடக்குமா, இந்த சக்கரத்தை செய்தீங்களா இது நல்லா வருமானு நிறைய பேர் என்கிட்ட கேள்வி கேட்டிருக்காங்க. ஏன் கேட்குறாங்க கேள்வின்னு கேட்டாக்கா அப்போ வந்து உங்களுக்கு குணமாக்கக்கூடாதுன்ற எண்ணத்தில் அவங்க கேட்கல, நீங்கள் நல்லா இருக்கணுன்ற எண்ணத்தில் தான் அவங்க கேட்டிருப்பாங்க. ஏன்னு கேட்டிங்கனாக்கா இந்த மை வச்சா சரியாக போயிடுமா, ஐங்குல மை வச்சா சரியாக போயிடுமா, அதுக்கப்புறம் ஏரஞ்சல் மை வச்சா சரியாக போயிடுமா, வசிய மை வச்சா சரியாக போயிடுமா, அப்புறம் சண்டால மை வச்சா சரியாக போயிடுமா, இது எல்லாமே கேட்டிருக்காங்க. கேட்டிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா அப்போ உங்கள் மேலே அக்கறை இல்லாமல் மக்கள் மேலே அக்கறை இல்லாமல் கேட்டிருக்க மாட்டாங்க. அதுக்கு வந்து கேட்டிங்கனாக்கா இது எட்டாக பிரித்து செய்தாவே கண்டிப்பாக எல்லாமே நல்லது நடந்துடும். அவங்க இவங்க வந்து ஷார்ட்டாக தான் கேட்பாங்க, நேர் ரூட்டில் போகிறதுக்கு மட்டும் கேட்கவே மாட்டாங்க, ஷார்ட் வழியில் போகிறதுக்கு தான் எல்லாமே கேட்பாங்க. அதனால் இந்த வேலையை செய்து கொடுக்கும்போது வந்து கேட்டிங்கனாக்கா எட்டாக பிரிச்சுக்குங்க. அதை கேட்டிங்கனாக்கா முதல்ல வந்து நீங்கள் கிழக்கு திசையில் உக்காந்து ஒருத்தருக்கு தகடை எழுதி போட்டு கொடுக்குறீங்கன்னு கேட்டிங்கனாக்கா அடுத்தது மேற்கு திசையில் உக்காருங்க. மேற்கு திசையில் உக்காந்து ச கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குதுன்னு கேட்டாக்கா நீங்கள் தெற்கு திசையில் உக்காருங்க. தெற்கு திசையில் உக்காந்து பிரச்சனையாக இருக்குதுன்னு கேட்டிங்கனாக்கா அதுக்கப்புறம் வடக்கு திசையில் உக்காருங்க. சரி, அதுவும் எனக்கு பிரச்சனையாக இருக்குது, இதுவும் முடியலன்னு கேட்டிங்களானாக்கா நாலு திசை எட்டு திக்குன்னு வாங்க. எட்டு திக்குன்னு அந்த திக்குன்றது திக்பலன்றதை வந்து கேட்டிங்கனாக்கா எந்த தி எந்த திக்கும் இல்லாமல் இருக்கிறாங்கன்னு கேட்டிங்களானாக்கா அந்த அதுக்கு செய்ய வேண்டிய ஒரு திசைன்னு ஒன்று இருக்குது. தென்மேற்கு, வடமேற்கு, அப்புறம் தென்கிழக்கு, வடகிழக்குன்னு வந்து அந்த திசையில் உக்காந்து நீங்கள் முயற்சி பண்ண பார்க்கலாம். இதுதான் நான்கு திசை எட்டு திக்குன்னு வாங்க. அந்த எட்டு தான் வந்து கேட்டிங்கன்னா மாந்திரிகத்தில் வந்து மர்மமான ரகசியம் அஷ்ட கர்மம்னு வச்சாங்க. அஷ்ட கர்மத்தை நீங்கள் எட்டாக பிரிக்கும் போது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்களானாக்கா அது வந்து ஆயர்கலைகள் அறுபத்தி நான்காக மாறுது. இது எட்டையும் கணக்கு போட்டு பாருங்கள், அறுபத்தி நாலு வருது. ஒன்றை விட்டால் இன்னொன்றில் ஜெயிக்கலாம். புரியுதுங்களா? ஒரே மாதிரி இறந்தவனும் இல்லை, ஒரே மாதிரி சந்தோஷமாக இருக்கிறவனும் எல்லாம் எட்டு எட்டை தான் அது வந்து மாறிக்கிட்டே வரும். அதனால் வந்து அஷ்டம அஷ்ட கர்மத்தை நீங்கள் கையாளும் போது சொல்கிற வார்த்தையிலேருந்து பேசுகிற வார்த்தை வரைக்கும் கொஞ்சம் பக்குவமாக இருக்கணும். ஆயிரம் பேரை காப்பாற்றணுன்ற அவசியமே இல்லை. நூறு பேரை தரமாக காப்பாற்றிட்டா போதும், அந்த நூறுலேருந்து பத்தாயிரம் பேர் உருவாயிடுவாங்க. புரியுதுங்களா? எப்பவுமே கேட்டிங்கன்னாக்கா நல்ல நிலத்தில் போட்ட விதையும் நல்ல நேரத்தில் உருவான கருவும் கண்டிப்பாக ஜெயிக்கும். நீங்கள் வந்து அந்த நோக்கத்திலே போய்கிட்டு இருங்க. இதில் வந்து தோல்வி அடைகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. என்ன ஒன்றுன்னு கேட்டிங்கன்னாக்கா நீங்கள் நூறு பேருக்கு நல்லது செய்துருங்க. ஒரே ஒரு ஆள் ஒரு விஷயத்தை வந்து சார் நீங்கள் செஞ்சு கொடுத்து கொடுத்தது வந்து கொஞ்சம் எனக்கு நடக்கலைன்னாங்களே, அந்த நூறுமே அப்படியே எரிஞ்சிக்கிட்டு இருக்கிற நெருப்பு மேலே தண்ணியை ஊற்றுன மாதிரி ஆகிடும். புரியுதுங்களா? மனம் என்பது, அதாவது மனம் என்பது சிறு பிள்ளையை போல், அது அனைத்தும் வேணும்னு தான் கேட்கும். அதனால தான் சொல்லுவாங்க, ஜோதிடம் தெரிஞ்சால் கால் பாகம் வேலை முடிஞ்சு போச்சு, பஞ்சபட்சி தெரிஞ்சால் இன்னும் கால் பாகம் வேலை முடிஞ்சு போச்சு. இதையும் மீறி வந்து மாந்திரிகத்தில் கை வைக்கிறோம், அதுலேயே மிஸ் ஆகிற வேலைங்கெல்லாம் இருக்குது இருக்குது இல்லைன்னு சொல்லலை. சரி, இது பார்த்து நீங்கள் பத்திரமா செய்து கொடுங்க. எல்லா விதமான வழியும் இதுலேயும் நல்லபடியாக இருக்குது. இதுக்கு பீஜ மந்திரமெல்லாம் கிடையாது, கோட்சமும் கிடையாது. இதுக்கு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த மந்திர பாடல் மட்டும்தான் இருக்குது. அதான் சொல்லியிருக்கிற மாதிரி அதை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. ஓம் நாராயணாய ஓம் நமச்சிவாயனா ஓம் நமச்சிவாயாய அஸ்த கர்ம பிராப்தாய மந்திர யந்திர ஓசித அஸ்திர சஸ்திரான் சம்ஹார சம்ஹார மிருத்யுஞ்சாய மிருத்யுஞ்சாய அகம் புறம் பிரம்மாஸ்தமி அகம். இந்த மந்திரத்தை தான் நீங்கள் பிரயோகம் பண்ணி ஜெயிக்கணும். சரிங்களா? பார்த்து செய்து நல்லபடியாக கொடுங்க. நீங்களும் நல்லா இருங்க, மற்றவங்களுக்கும் நல்லபடியாக செய்து கொடுங்க. இன்னொரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.